வணக்கம், W Fresh RO. இன்றைக்கி நாங்கள் நாகல் குளத்தில் இருக்கிற இந்த குளத்தோட தண்ணியை செக் பண்ண போகிறோம். அதோட pH மற்றும் TDS வந்து செக் பண்ண போகிறோம். முதல்ல TDS check பண்ணுறதுக்கு கண்ணாடி பாட்டிலிருந்து சாம்பிள் தண்ணியை எடுத்துக்கிறோம். TDS பார்த்திங்கன்னா 165 இருக்குது. அடுத்து pH check பண்ண போகிறோம். அதுக்கு பயோப்ளஸ் pH buffer solution விட போகிறோம். சாம்பிள் வாட்டரில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு green colour, bluish green colour வந்து கிடைக்குது. ஸோ இதில் வந்து நல்ல மினரல் இருக்குது. TDSம் வந்து 150 தான் இருக்குது. ஆனால் இந்த தண்ணியை வந்து நம்மளால் நேரடியாக வந்து குடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இதில் வந்து தீங்கு விளைவிக்கிற நுண்ணுயிரிகள், பாக்டீரியாக்கள் வந்து இருக்கும். அதனால் இதை நல்லா காய்ச்சி ஆற வச்சு அதுக்கப்புறமா வந்து இதை வந்து குடிக்கலாம்.